அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மூகாம்பிகை நகர் ஜங்ஷன் மிக அருகில் பதினஞ்சுக்கு நாற்பது ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. இருபத்தி நாலு அடி road, north facing, ground land மற்றும் ground floor and first floor building approval, C M D A approval உள்ளது. அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய். வாங்க, மெயின் ரோடு மற்றும் இடத்தை பார்க்கலாம். Thank you.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூரில் மிக பிரபலமான கடப்பா ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த கடப்பா கொளத்தூரிலிருந்து அம்பத்தூர் இணைக்கும் சாலை இந்த கடப்பா ரோடு. வாடிக்கையாளர்களே, இப்பொழுது புதிதாக இந்த மூகாம்பிகை நகர் ஜங்ஷனில் மிகப்பெரிய பார்க் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வாடிக்கையாளரை, நாம் பார்த்து கொண்டிருப்பது மூகாம்பிகை நகர் பார்க், சிறுவர்கள் பூங்கா. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான பெரிய சிறுவர் பூங்கா மற்றும் வாக்கிங் நடைப்பயிற்சி மற்றும் பெரிய குளம் உள்ளது. இந்த இடத்திலிருந்து மிக மிக அருகில் இரண்டு இடங்கள் விற்பனை மூகாம்பிகை நகரில். ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் மற்றும் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடம். வாடிக்கையாளர்களே, மிக விலை உயர்ந்து கொண்டே உள்ளன இந்த கடப்பா ரோட்டில். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தொலைவில் கள்ளிக்குப்பம் ஜங்ஷன் உள்ளது. வாடிக்கையாளர்களே, நாம் பார்த்து எஸ் ஃபார்ட்டி த்ரீ பஸ் வந்து கொண்டு உள்ளது. வில்லிவாக்கம் டு அம்பத்தூர் புதூர் செல்லும் இந்த மினி பேருந்து. இங்கிருந்து மிக அருகில் நமது இடம். வாங்க பார்க்கலாம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மூகாம்பிகை நகர் ஜங்ஷனிலிருந்து மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு முப்பது அடி ரோடு.
வாடிக்கையாளர்களே, இந்த இடம் இருக்கின்ற ரோடு இருபத்தி நாலு அடி ரோடு. இந்த வீட்டிற்கு அருகில் உள்ள இடம் இருபத்தி நாலு அடி ரோடு, பதினஞ்சுக்கு நாற்பது, ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம். சிஎம்டி அப்ரூவல். வாடிக்கையாளர்களை, இடத்திற்கும் அப்ரூவல் உள்ளது. பில்டிங்க்கு Ground Floor வீடு மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும் வீடுக்கு அப்ரூவல் உள்ளது. உடனடியாக வாங்குகிறவர்கள் உடனடியாக வீடு கட்டலாம். North Facing. விலை முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய். அருகில் உள்ள வீடு. வாடிக்கையாளர்கள், மிக மிக மெயின் ரோட்டுக்கு அருகாமையில் உள்ள இல்ல உள்ள இந்த இடம். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.